ரொம்ப ஜாலியா ஹாப்பியா என்னோட பர்ச்சேஸ் எல்லாம் முடிச்சாச்சு. அந்த நிறைய ஆஃபர்ஸ் இங்க இருந்துச்சு. வேலவன் ஸ்டோருக்கு வாங்க. நிஜமா சொல்றேன், நீங்க மனசு நிறைஞ்சுதான் இங்க இருந்து போகும்.
தினம் நடந்த நிகழ்வுகள் வரலாற்றிலே மறக்க முடியாத நிகழ்வுகள் என்பதையும் இந்த நேரத்திலே நான் குறிப்பிட விரும்புகின்றேன். ஆக மக்களுடைய பிரச்சனையை எழுப்புவதற்கு தான் சட்டமன்றம். இன்னைக்கு விலைமதிக்க முடியாத உயிர்கள் தினந்தோறும் போய்கொண்டிருக்கின்றன. அதை தடுத்து நிறுத்தி அதற்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் சட்டமன்றத்தில் பேசுவதற்காக அனுமதி கேட்டோம். அனுமதி மறுக்கப்பட்டு எதையோ பேசி இதை மழுப்ப பார்க்கிறார் என்பதையும் நேரத்தில் சுட்டிக்காட்ட விளைகின்றேன். அது மட்டுமல்ல, இன்றைக்கு பாதிக்கப்பட்டவர்கள் மருத்துவமனைக்கு எடுத்து செல்கிறார்கள். நான் மருத்துவமனைக்கு வந்து பாதிக்கப்பட்டவர்களை சிகிச்சை பெறுவர்களை பாதித்தேன். அப்பொழுது முறையான சிகிச்சை கிடைக்கவில்லை. ஏதோ சிகிச்சை அளிக்க வேண்டும் என்பதற்காக அங்கங்கே மருத்துவர்கள் இருந்தார்கள். முறையான சிகிச்சை அளிக்கப்பட்டிருந்தால், உயர்தர சிகிச்சை அளிக்கப்பட்டிருந்தால் ஏழை மக்களுடைய விலை மதிக்க முடியாத பல உயிர்களை இன்னும் காப்பாற்றிருக்கலாம். இந்த கள்ளச்சாராயம் குடித்தவர்களுக்கு அந்த விஷ முறிவை நீக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு ஃபோமிபைசோல் என்ற இன்ஜெக்ஷன் செலுத்தினா தான் அது குணமாகும். அந்த மருந்துங்க இல்லை, மருந்து இல்லை. அதை சொன்னா உடனே பேட்டி கொடுக்குறாங்க. அதற்கு என்ன சொல்றாங்க? அல்சருக்கு கொடுக்கிற மாத்திரை ஒமிப்ரசோல், அந்த மாத்திரை காட்டி இதை தெரிவிக்கிறார். நான் ஒன்றும் தெரியாது நினைச்சிட்டு இருக்கார். திரு ஸ்டாலின் போல நான் அல்ல, நான் பொம்மை முதலமைச்சராக இருந்ததில்லை. ஆக மக்கள், அப்பாவி மக்களுக்கு ஒன்றும் தெரியாது என்று நினைத்துக் கொண்டு என்ன மருந்தை அவர்களுக்கு செலுத்தினால் குணமடையும் என்று எங்களுக்கு நன்றாக தெரியும். எங்களிடத்திலும் மருத்துவர் இருக்கின்றார்கள். ஆனால் வேண்டுமென்றே திட்டமிட்டு ஏழை மக்களை காப்பாற்றுவதற்கு பதிலாக அந்த முறையான சிகிச்சை அளிக்காத காரணத்தினாலே பல உயிர்களை இழந்திருக்கின்றோம். இதற்கு பிறகும் அந்த மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் பேசுகிறார். பாண்டிச்சேரி ஜிப்மர் மருத்துவமனைக்கு போகும்போது பேட்டி கொடுக்கிறார். எடப்பாடிபழனிசாமி சிகிச்சை பெறுவர்களுக்கு உரிய மருத்துவ சிகிச்சை அளிக்கவில்லை, மருந்து இல்லை என்று சொல்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேரை சொல்றார். அவர் சொன்னது ஒமிப்ரசோல். ஒமிப்ரசோல் என்பது அல்சருக்கு கொடுக்கிற மாத்திரை தான் அப்பவும் சொல்றார். இப்படிப்பட்ட மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சரை வச்சுக்கிட்டு இந்த நாட்டு மக்களை எப்படி காப்பாற்ற முடியும்? நான் சொன்ன மருந்து வேற, நாங்க சொன்ன மருந்து இன்ஜெக்ஷன் ஹோமிபைசோல்.
அருந்தியவர்களை குணப்படுத்திருக்க முடியும். அதுவும் தமிழ்நாட்டில் எந்த மருத்துவமனையும் இல்லை.
அதுவும் தமிழ்நாட்டில் எந்த மருத்துவமனையும் இல்லை
கொடுக்கப்படுகிற மருந்துகளில் ஓம் பெரிசோல்
என்ற மருந்து இதுக்கு இருந்திருந்தால் விஷச்சாராயம் அருந்தியவர்களை குணப்படுத்திருக்க முடியும். அதுவும் தமிழ்நாட்டில் எந்த மருத்துவமனையும் இல்லை.
அதுவும் தமிழ்நாட்டில் எந்த மருத்துவமனையும் இல்லை.
கொடுக்கப்படுகிற மருந்துகளில் ஓம் பெரிசோல் என்கின்ற ஒரு மருந்து இல்லை, கையிருப்பு இல்லை என்று ஒரு தகவலை சொல்லிவிட்டு சென்றார்கள். அந்த வகையில் இந்த ஓம் பெரிசோல் என்கின்ற மருந்து 4,42,00,000 மருந்து கையிருப்பிலே இருக்கிறது.
நான் சொன்ன இன்ஜெக்ஷனுடைய பேர் ஹோமிபிசோல், அவர் சொன்னது ஓமிப்ரசோல். ஓமிப்ரசோல் என்பது அல்சருக்கு கொடுக்கின்ற கேப்சூல். நான் சொல்வது இந்த கள்ளச்சாராயம் அருந்தி அந்த விஷ முறிவுக்காக போடப்படுகின்ற இன்ஜெக்ஷன் ஹோமிபிசோல் விஷ முறிவு அப்படின்னு இதுலயே கொடுத்திருக்கிறாங்க. இதில் ஆபத்தான நேரத்தில் இதை பயன்படுத்தலாம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் ஹோமிபிசோல் இன்ஜெக்ஷன் மருத்துவமனையில இல்லை. இந்த கள்ளச்சாராயம் குடித்தவர்களுக்கு இந்த இன்ஜெக்ஷன் போட்டால் தான் குணமடைய முடியும். அதைத்தான் நான் சொன்னேன்.
சவால் விடும்போது ரொம்ப
ஆக இதை வேண்டும் என்று திட்டமிட்டு இதை மறைப்பதற்காக இப்படிப்பட்ட பேச சொல்றார். அது மட்டும் சொல்றார், எடப்பாடிபழனிசாமி எரியிற நெருப்புல எண்ணெய் ஊத்துன்னு சொல்றார். நான் என்ன எதுக்காக நான் வேண்டுமென்றே சொல்றேன். இன்னைக்கு ஏழை மக்களுடைய உயிரை எப்படி துச்சமென மதிக்கிறாங்க பாருங்க, எப்படியெல்லாம் பேசுறாங்க பாருங்க. இதை மக்கள் சிந்திக்க வேண்டும். மக்கள் மீது அக்கறை இல்லாத ஒரு அரசாங்கம் எவ்வளவு பதற்றத்தோட எவ்வளவு கொந்தளிப்போட இன்னைக்கு இறந்தவர் குடும்பங்கள் சோகத்திலே இருக்கின்றார்கள். எப்படி அமைச்சர் பேசுகிறார் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். முறையாக சிகிச்சை அளிக்கவில்லை, முறையான மருந்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு கொடுக்கப்படவில்லை என்று சொன்னால் அதற்கு இப்படிப்பட்ட வார்த்தையை அமைச்சர் உபயோகப்படுத்துகிறார். இப்படிப்பட்ட அமைச்சர் இருக்கின்ற பொழுது இந்த நாட்டை எவராலும் காப்பாற்ற முடியாது என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்கிறேன். அது மட்டும் இல்ல, இன்னும் சொல்றார், இந்த கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் ஏற்கனவே இந்த அசம்பாவம் நடைபெறுவதற்கு முன்பு, இந்த கள்ளச்சாராயம் குடித்து மரணம் அடைவதற்கு முன்பாகவே நம்முடைய சட்டப்பேரவை உறுப்பினர் அறிவிச்சவர் திரு செந்தில்குமார் அவர்கள் 29/3/2023 அன்று ஒரு கவன ஈர்ப்பு தீர்மானத்தை சட்டப்பேரவைத் தலைவரும் அளிக்கிறார். அதில் நானும் கையெழுத்து போட்டிருக்கின்றேன். இப்படி கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் பல ஊராட்சி ஒன்றியங்களில் சர்வசாதாரணமாக போதைப் பொருள் விற்பனை நடக்கிறது, கள்ளச்சாராய விற்பனை அமோகமாக நடைபெறுகிறது. இதை அரசுடைய கவனத்திற்கு கொண்டு வந்து விவாதிக்க வேண்டும் என்று என்னை கவன ஈர்ப்பு தீர்மானம் கொடுக்கிறார். கிடப்புல போட்டாங்க. அப்போது இந்த கவன ஈர்ப்பு தீர்மானத்தை எடுத்து அவையிலே விசாரிக்கப்பட்டிருந்தால், அவை நடவடிக்கைக்கு கொண்டு வந்திருந்தால் மக்களுக்கு இப்படிப்பட்ட விலை மதிக்க முடியாத உயிரை நாம் இழந்திருக்க மாட்டோம். எவ்வளவு 153 பேர் சிகிச்சை பெறக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்காது. அதையும் இந்த அரசு செயல்படுத்தவில்லை. அதோடு இந்த சம்பவம் நடைபெறுவதற்கு ஒரு வாரத்திற்கு முன்பு இந்த சட்டப்பேரவை உறுப்பினர் அறிவித்த செந்தில்குமார் அவர்கள் தொலைபேசியின் மூலமாக மாவட்ட காவல்துறை கண்காணிப்பவரை நாடி சொல்லுகிறார், இன்றைக்கு கள்ளக்குறிச்சி மாவட்டம் சில ஒன்றியத்தில் பேரை குறிப்பிட்டு இந்த இடத்தெல்லாம் கள்ளச்சாராய விற்பனை நடைபெறுகிறது, இதை தடுத்து நிறுத்துங்கள் என்று. அதற்கு பிறகு இந்த சம்பவம் நடைபெறுகின்ற அன்று காலையிலே மாவட்ட காவல்துறை கண்காணிப்பில் நேரிலே சந்தித்து இந்த கள்ளச்சாராயம் இங்கே அமோகமாக விற்பனை நடைபெறுகிறது, இதை தடுத்து நிறுத்துங்கள் என்று செய்தி சொல்கிறார். எவ்வளவு சொல்லி நடவடிக்கை எடுக்கவில்லை என்று சொன்னால் ஆளுங்கட்சியுடைய அதிகாரம் தலைவிரித்து ஆடுகிறது. அதனால் விலை மதிக்க முடியாத உயிரை இழந்திருக்க என்பதை நாட்டு மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமில்ல, இங்கே பொதுப்பணித்துறை அமைச்சர் இங்கே வந்து சிகிச்சை பெறுவர்களை பார்த்துவிட்டு பேட்டி கொடுக்கிறார். அப்பொழுது சொல்கிறார், இப்படி கள்ளச்சாராயம் விற்பனை குறித்து எங்களுக்கு தகவல் கொடுத்திருந்தால் நாங்கள் நடவடிக்கை எடுத்து போட்டு சொல்றார். இத்தனையும் எம்எல்ஏவே கொடுத்திருக்கிறார், வேற யாரும் கொடுக்கல. எம்எல்ஏ அவர்களே சட்டமன்றத்தில் விவாதிக்கப்பட வேண்டும் என்று கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கொடுக்கிறார். மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரிடத்திலே நேரிலே சொல்கிறார், தொலைபேசி மூலமாக சொல்கிறார். இதுக்கு மேல என்ன வேணும்? முழுக்க முழுக்க ஆளுங்கட்சியுடைய அதிகாரிகள், ஆளுங்கட்சியிலே பலமிக்கவர்கள் இதில் ஈடுபட்டிருக்கின்ற காரணத்தினால்தான் இந்த கள்ளச்சாராயத்தை அவர்களால் அதிகாரிகளால் தடுத்து நிறுத்த முடியவில்லை. கள்ளச்சாராயம் அமோகமாக விற்பனை வந்தது. அது மட்டுமல்ல, இந்த மாவட்டத்திலே 6 மாதத்திற்கு முன்பு மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர்கள் இன்றைக்கு அவர் விருப்ப ஓய்வு பெற்று போய் சென்று விட்டார். எங்களுக்கு கிடைத்த தகவல், அவர் உயர் காவல்துறை அதிகாரிடத்திலே சொன்னார், இந்த கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலே இன்றைக்கு போதைப் பொருள் நடமாட்டம் அதிகரித்திருக்கிறது, போதைப் பொருள் விற்பனை அதிகரித்திருக்கிறது, கள்ளச்சாராயம் அதிகரித்திருக்கிறது, இதை தடுத்து நிறுத்த வேண்டும், அதுக்கு அதிகாரம் வேண்டும் என்று கேட்டார். எங்களுக்கு கிடைத்த தகவல் படி இது உண்மையா பொய்யா என்பது அவரை கேட்டாலும் தெரியும். ஆனால் எங்களுக்கு கிடைத்த தகவல் அடிப்படையில் நான் இதை குறிப்பிடுகிறேன். ஆனால் உயர் அதிகாரிகள் செவிசாய்க்கவில்லை. அதனால் மனமுடைந்து அந்த அதிகாரி விருப்ப ஓய்வு பெற்று இன்றைக்கு சென்றிருக்கின்றார். ஆக இப்படியெல்லாம் நிலைமை இருக்கின்றது. ஆகவேதான் நாங்கள் சிபிஐ விசாரணை வேண்டும், உண்மையை நாட்டுக்கு அடையாளம் காட்ட வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைக்கின்றோம். இது மட்டுமல்ல, இந்த கள்ளச்சாராயம் எங்க விற்கிறாங்க? மலையில காய்ச்சறாங்கிறாங்க. எப்படி ஒருத்தரும் தெரியாத காய்ச்ச முடியும்? இதுலயும் ஆளுங்கட்சி பிரமுகர் ஈடுபட்டதுக்காக தகவல் வருகிறது. அங்க வனத்துறை அதிகாரிகளுக்கெல்லாம் என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள்? அப்பாவி மக்கள் அங்கே ஏதாவது ஆடு மாடு மேய்ச்சா அவர் மேல கேஸ் போடுறாங்க. அப்பாவி மக்கள் ஏதாவது விறகு கொண்டு வந்தா அவர் மேல கேஸ் போடுறாங்க. ஆனா பேரல் பேரலா சாராயம் காய்ச்சுறாங்க, அவர்களுக்கு ஆதரவா இருக்கிறாங்க வனத்துறை அதிகாரிகள்.
ஏன் காய்ச்சும் போது புகை வராதா? அதை கண்டுபிடித்து அதை அழிக்கக்கூடாத வனத்துறை அதிகாரிகளும் இதற்கு உடந்தையாக இருக்கின்றார்கள். இதுவரை வனத்துறை அதிகாரிகளை பற்றி இந்த அரசு எந்தவித ஒரு கவனமும் செலுத்தவில்லை. எங்க காய்ச்சறாங்க, அந்த காய்ச்சற இடத்தை தடை செய்ய வேணுமா வேண்டாமா? அங்கே தடை செஞ்சிருந்தா அந்த கள்ளச்சாராயம் இங்கே வராதல்லவா? இதையெல்லாம் கையிலாத அரசு. ஆனா ஒவ்வொரு முறையும் தலைமைச் செயலகத்திலே கூட்டத்தை போட்டு நான் கள்ளச்சாராயத்தை ஒழிப்பேன், போதைப் பொருளை ஒழிப்பேன் என்று ஒரு நாடகத்தை அரங்கேற்றிய முதலமைச்சர் தான் இன்றைய முதலமைச்சர். இவர் ஆட்சியில் இருக்கின்ற வரை கள்ளச்சாராயத்தை ஒழிக்க முடியாது, இன்றைக்கு இந்த போதைப் பொருளை ஒழிக்க முடியாது. ஏன்னா அவன் கட்சிக்காரன் தான் செய்யறான், எங்க போய் ஒழிக்க முடியும்? அது மட்டும் இல்ல, 2022 காவல்துறை மானிய கோரிக்கை, அந்த மானிய கோரிக்கை புத்தகத்துல 20ஆம் பக்கம் இடம்பெற்றிருக்குது. அதுல வந்து பள்ளிக்கு அருகில, எங்க பள்ளிக்கு அருகில, கல்லூரிக்கு அருகில இந்த கஞ்சா விற்பனையில் ஈடுபட்டதாக 2138 பேர் கண்டுபிடிக்கப்பட்டதாக சொல்றார். கைது செஞ்சீங்க 148 பேர், கண்டுபிடிக்கப்பட்டது 2138, சிறையில் அடைத்த பேர் 148 பேர். மற்றெல்லாம் யாரு? திமுக கட்சிக்காரர். அப்ப எங்க போய் கஞ்சா ஒழிக்க முடியும், கள்ளச்சாராயத்தை ஒழிக்க முடியும்? நான் உடனடியாக திரு ஸ்டாலின் அவர்களை கேட்டேன், நீங்க தானே கொள்கைகள் குறிப்பில் இடம்பெற்றிருக்குது, நீங்க தானே இந்த செய்தி சொன்னீங்க. இன்றைக்கு கஞ்சா வச்சிருந்தா குற்றம், விற்றா குற்றம், கொண்டு போனா குற்றம். அப்படி இருக்கின்ற பொழுது உங்களுடைய காவல்துறை மானியத்திலே, காவல்துறை மானிய கோரிக்கை புத்தகத்திலே 20ஆம் பக்கம் இடம்பெற்றிருக்குது, நீங்க கஞ்சா வைத்திருந்ததாக 2138 பேர் 36 38 வச்சதா சொல்றீங்களா, ஏன் கைது செய்யல? பதிலே இல்லை. அது கூட படிச்சு ஒழுங்கா போட தெரியல. ஒரு சாதாரண கிராமத்தில் இருக்கிற மக்கள் கேட்டா கூட தெரியும். 2110 பேர், 2136 பேர் கஞ்சா விற்பனை செய்ததாக கண்டுபிடிக்க சொன்னா அவரெல்லாம் அரெஸ்ட் பண்ணிருக்கணும்ல. சரி, அப்படித்தான் இருக்குது. அந்த புஸ்தகத்துல நீங்க 148 பேர் தான் கைது பண்ணி சொன்னீங்களே, அது கூட தெரியாத யாரோ ஒரு அதிகாரி எழுதி கொடுக்குறாங்க, அதை வச்சு படிக்கிறார். இப்படிப்பட்ட முதலமைச்சரை வச்சு எப்படி நாட்டை காப்பாற்ற முடியும்? அதனாலதான் நாங்கள் பதவி விலகு என்று சொல்றோம். அதோட இந்த கள்ளச்சாராயம் குடித்து மரணம் அடைந்தது அவருடைய விவரங்கள், என்ன சிகிச்சை அளிச்சிங்க, என்ன மருந்து கொடுத்தீங்க, எவ்வளவு பேர் அபாய கட்டத்தில் இருக்கிறாங்க, எவ்வளவு பேர் சிகிச்சை பெறுகின்ற வெள்ளை அறிக்கை கேட்டோம், அதுவும் இது வரைக்கும் வெளியிடல.
அதோட இந்த சம்பவம் நடைபெற்று 3 நாள்ல தமிழ்நாடு முழுவதும் இந்த கள்ளச்சாராய ஒழிப்பில் ஈடுபட்டிருக்கான்னு சொல்லிட்டு பத்திரிகையிலையும் ஊடகத்திலையும் பார்த்தோம். இதுவரைக்கும் 876 கள்ளச்சாராய விவகாரங்களை கைது செஞ்சிருக்கிறாங்க. 861 வழக்குகள் போட்டிருக்கிறாங்க. 4657 லிட்டரு இன்றைக்கு அந்த கள்ளச்சாராயம் மூலப்பொருளை ஒழிச்சிருக்கிறாங்க, ஊரில் ஒழிச்சிருக்கிறாங்க, கள்ளச்சாராயத்தை கண்டுபிடிச்சிருக்கான்னு சொன்னா இந்த சம்பவம் நடைபெறவில்லை என்றால் இந்த கள்ளச்சாராயம் அத்தனையும் இன்றைக்கு ஆங்காங்கே விற்பனை செஞ்சு பல பேரை உயிரை குடித்திருக்கும். பாருங்க, இந்த மாவட்டத்தில் தான் அதிகம். ஏன்னா இங்க தான் ஆளுங்கட்சி சேர்ந்த புள்ளி அரசாங்கத்துக்கு நெருக்கமா இருக்காரு. நெருக்கமா இருக்கிற காரணத்தினால தானே இவ்வளவு இழப்பை நாம சந்திச்சிருக்கிறோம். இவ்வளவு பிரச்சனைக்கு காரணம் இங்கே இருக்கின்ற ஆளுங்கட்சி சேர்ந்தவர்கள். அதற்காக தான் சொல்றோம், இந்த அரசாங்கம் நீதி விசாரணை மேற்கொண்டாலோ, ஒரு நபர் ஆணையம் அமைத்தாலோ, அல்லது விசாரணை மேற்கொண்டாலோ நியாயம் கிடைக்காது. ஆகவே நியாயம் கிடைக்க வேண்டும் என்றால் சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைத்திருக்கின்றோம். அது மட்டும் இல்லை, இன்னொரு அமைச்சர் சொல்றார் நேற்றைய தினம் வெளியே வந்து, நாங்கள் சிபிஐ விசாரணைக்கு தேவையில்லை, முறையாக நடவடிக்கை எடுக்கிறோம். இன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவர் வேண்டும் என்று திட்டமிட்டு அவதூறு பிரச்சாரத்தை செல்கிறார். நடந்து முடிந்த நாடாளுமன்றத்திலே 40க்கு 40 வெற்றி பெற்றுவேன் சொல்றார். 40க்கு 40 வெற்றி பெற்ற ஆணவத்தில், அதிகாரத்தில், ஆங்காரத்தில் தானே இன்றைக்கு இத்தனை பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. முறையாக ஆட்சி செய்திருந்தா, இன்றைக்கு கள்ளச்சாராய காட்சி விலை கண்டுபிடிக்க அளித்திருந்தால், ஒழித்திருந்தால் இத்தனை உயிர் நாம் இழந்திருக்குமா? அது மட்டுமல்ல, இன்னைக்கு 40க்கு 40 வெற்றி பெற்று சொல்லிங்களே, 58 பேர் இன்னைக்கு இறந்து விட்டார்கள். அது மட்டுமல்ல, உங்களுடைய திராவிட மாடல் ஆட்சியினுடைய சாதனை 28 உடல்கள் ஒரே இடத்தில் எரியூட்டு தான் சாதனை. ஒரே இடத்துல 28 உடல்கள் எரியூட்டுக்கிறாங்க. இதுதான் திராவிட மாடலுடைய சாதனை. இதுக்கு மிந்தி ஒரு டிஜிபி இருந்தார், சைலேந்திர பாபு அவர்கள். அப்ப போதைப் பொருளை தடுப்பேன் என்று சொன்னு 2.0, 3.0, 4.0 போட்டு கடைசி வரைக்கும் இந்த போதைப் பொருளை ஒழிக்கவே முடியல. ஏன்னா ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்றவர்கள் இதற்கு துணை நிற்கின்ற காரணத்தினாலே டிஜிபியாலையும் ஒழிக்க முடியல. ஓ போட்டுக்கிட்டே ரிட்டையர் ஆகி போயிட்டார். அதோட இன்றைக்கு போதைப் பொருள் பல்வேறு வடிவத்தில் வருது. சாக்லேட்ல வருது, திரவ வடியில வருது, ஊசி வடியில வருது. இப்படி பல்வேறு வடிவத்தில் போதைப் பொருட்களை இன்றைக்கு இந்த ஆட்சியில பார்க்க முடியுது. இதனால் மாணவர்கள், இளைஞர்கள் சீரழிக்கக்கூடிய காட்சி இந்த ஆட்சியிலே பார்க்க முடிகிறது. இதற்கெல்லாம் முடிவு கட்ட வேண்டும் என்று சொன்னால் இந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டும்.
அது மட்டுமல்ல, இந்த போதைப் பொருள் பயன்படுத்துகிறீர்கள், கஞ்சா கள்ளச்சாராயம் குடிக்கிறவர்களால் நாட்டில் பல்வேறு இழப்புகள் ஏற்படுகிறது. கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறிவு, பாலியல் வன்கொடுமை தினந்தோறும் நடந்து வருகிறது. இந்த ஆட்சியில் தான் அதிகமாக கொலை நடக்குது, அதிகமாக திருட்டு போகுது. இப்படிப்பட்ட அவலங்கள் தமிழகத்திலே அகற்றப்பட வேண்டும் என்று சொன்னால் இந்த விடியா திமுக அமைச்சர் அவர்கள், விடியா திமுக முதலமைச்சர் இந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் குடித்து மரணம் அடைந்தவர்களுடைய எண்ணி பார்க்க வேண்டும். இதற்கு இந்த முதலமைச்சர் தார்மீக பொறுப்பேற்று ராஜினாமா செய்வதுதான் ஒரே வழி. இன்றைக்கு தமிழகமே அதிர்ந்து போய்விடக்கூடிய அளவிற்கு இதுவரை தமிழகத்திலே கள்ளச்சாராயம் குடித்து இவ்வளவு மரணம் அடைந்த சரித்திரம் கிடையாது. அந்த சரித்திரத்தை இந்த விடியா திமுக அரசு படைத்து விட்டது. இன்றைக்கு உலகிலேயே கொலம்பியாவில் தான் இன்றைக்கு போதைப் பொருள் அதிகமாக நடமாடும். அதற்கு பிறகு இந்தியாவிலே தமிழ்நாட்டில் தான் போதைப் பொருள் நடமாட்டம் அதிகரிச்சிருக்குது. இந்த கள்ளச்சாராயம், கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் குடித்து மரணம் அடைந்திருக்கின்றார்கள். இந்த மரணத்தினுடைய நிலை என்ன? இதற்கு நீதி கிடைக்க வேண்டும், முறையாக விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும், அதற்கு சிபிஐ விசாரிக்கப்பட வேண்டும். இதையெல்லாம் வலியுறுத்தி தான் இன்றைய தினம் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கள்ளச்சாராயம் குடித்து மரணம் அடித்தலுடைய பொறுப்பேற்று தமிழ்நாடு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் தார்மீக ரீதியாக ராஜினாமா செய்ய வேண்டும். என்ன செய்ய வேண்டும்? விடியா திமுக முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் என்ன செய்ய வேண்டும்? அதோட நாளை தினம் தமிழ்நாட்டில் தங்கு தடையில்லாமல் போதைப் பொருள் விற்பனை நடமாடிக்கொண்டிருக்கின்றது. கள்ளச்சாராயம் அமோகமாக விற்பனை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதனால் கடுமையாக ஏழை மக்கள் பாதிக்கிறார்கள், இளைஞர்கள் மாணவர்கள் பாதிக்கிறார்கள். இதையெல்லாம் ஏற்கனவே மேதகு ஆளுநரிடத்திலே நாங்கள் மனு அளித்தோம். மீண்டும் நாளை தினம் மேதகு ஆளுநரை சந்தித்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற அனைவரும் மேதகு ஆளுநரை சந்தித்து இதற்காக மனு கொடுக்க இருக்கின்றோம் என்பதையும் நேரத்திலே சொல்லி, திரு ஸ்டாலின் அவர்கள் வேண்டுமென்றே திட்டமிட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆர்ப்பாட்டத்தை நிலைகுலைய செய்ய, இந்த ஆர்ப்பாட்டம் மக்களுக்காக நடைபெறுகின்ற ஆர்ப்பாட்டம், இன்றைக்கு நாடு முழுவதும் நடைபெறுகின்ற ஆர்ப்பாட்டம் கள்ளச்சாராயத்தை ஒழிக்க வேண்டும் என்பதற்காகவும் போதைப் பொருளை நடமாட்டத்தை தடுக்க வேண்டும் என்பதற்காக அப்பாவி மக்கள் இறந்திருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட மக்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதற்காக நடைபெறுகின்ற ஆர்ப்பாட்டம் என்பதை சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். எனக்கு பின்னால பேசி முடித்ததுக்கு பிறகு எங்கள் கழக பொறுப்பாளர்கள் இது குறித்து கோஷம் போடுவார்கள். அந்த கோஷத்தை அப்படியே நீங்கள் திருப்பி வாசிக்க வேண்டும் என்று கேட்கிறேன்.